Metaverse NFT முதல் முதல்ல இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு கொடுத்தது நம்ம வேற யாரும் கிடையாது, நம்ம காப்பி ரைட்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த டெக்னாலஜி.
okay. ம்.
ப்ரொடியூசருக்கு அவரோட படத்தை பங்களாதேஷுக்கு வெளியிட முடியுன்ற விஷயமே தெரியாது.
ஓகே.
பட் படத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே முதல் முதல்ல பயன்படுத்துறது விக்ரம் படத்துக்காகத்தான்.
ம். ஸோ நம்ம விக்ரம். ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ சினிமா இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா artificial intelligence. ஸோ இந்த artificial இன்டெலிஜென்ட்டில் மெட்டாபர்ஸ்ன்றாங்க, என்எஃப்டின்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுறாங்க. இதை பற்றின விஷயங்கள் நம்ம யார்கிட்ட கேட்க போகிறோம்னா டெக்னாலஜி சம்மந்தமாக. ஸோ ரொம்ப ஒரு 17 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லை, இப்போ டிஜிட்டல் அசெட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷன் இருக்கக்கூடிய நபர். ஸோ Sankar Rajamani சார், அவர் கூட தான் நம்ம மீட் பண்ண போகிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சூப்பராக இருக்குங்க.
Okay sir. So first of all வந்து இந்த டெக்னாலஜி வைஸ் சினிமா இது இந்த இம்ப்ரூவ்மெண்ட் எந்த அளவுக்கு சார் இருக்கு?
நாளுக்கு நாள் நேற்றை விட இன்றைக்கி கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு டெக்னாலஜி புதுமை பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ ஏஆர் ரஹ்மான் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னமும் அவர் புதுசு புதுசாக என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு மூவிக்குமே டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டில் அப்கிரேட் ஆகிட்டே தான் இருக்காங்க.
ம்.
ஸோ அது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ் தான்.
Okay sir. ஸோ இப்போ சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா என்எஃப்டின்னு சொல்கிறாங்க. ஸோ மெட்டாபர்ஸ் இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுறதா சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் என்ன, இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் சினிமாவுக்கு வந்து யூஸ் ஆகுது?
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெட்டாவர்ஸ் NFT முதல் முதல்ல இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு கொடுத்தது நம்ம வேறு யாரும் கிடையாது, நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன்.
okay. ம். ஓகே.
நம்ம விக்ரம் படத்துக்கு தான் இதை இந்தியாவில் கேன்ஸ் ஃபெஸ்டிவலில் லான்ச் பண்ணார். So Vikram Movie பார்த்துருப்போம்.
Okay sir. ம்.
ரொம்ப எப்படி அற்புதமாக ஒரு மாதிரி அதை அந்த கேமிங் லைக் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப இருக்கும் இல்லைங்களா.
ம். ம்.
அந்த மெட்டாவர்ஸ்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஒரு விர்ச்சுவல் உலகம். ரியலாக அந்த மாதிரி உலகம் இல்லை, அந்த மாதிரி ஒரு உலகத்தை படைக்கிறாங்க.
ஓகே.
மேபி ஃப்யூச்சரில் விக்ரம் அப்படின்ட்டு ஒரு அதுக்கான நம்ம ரைட்ஸ் வாங்கும்பொழுது என்ன பண்ண முடியும்னா, அந்த மெட்டாவர்ஸ் உலகத்தில் நம்ம என்ன பண்ண முடியும், விர்ச்சுவலாக நம்ம உள்ளே பயணிக்கலாம்.
அதாவது இந்த பழைய காலத்தில் இந்த ஒயிட் சிட்டி கேம் சொல்லுவாங்க, GTA game, அந்த மாதிரி ஒரு உலகம், அதுக்குள்ளே இந்த விக்ரம் மூவிக்குள்ளே போவான்னு சொல்லுவாங்க.
ஆமாம், விக்ரமுக்கான மெட்டாவர்ஸ் அப்படின்னா விக்ரம் படத்தோடைய எப்படி என்விரான்மெண்ட் இருந்துச்சு, அந்த கேங்ஸ்டர்ஸ் இருந்த இடம்,
ஆ. ம். ஓகே. ம்.
விக்ரம் அவர்கள் இந்த ஃபைட் பண்ணுவார் இல்லைங்களா, அந்த அது ரியல் ஸ்பேஸை வந்து உருவாக்கி கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
அங்கே நம்ம என்ன பண்ண முடியும்னா, அந்த படத்தில் கூடிய ஒரு கேரக்டரை நீங்கள் விக்ரம் படத்தில் ஒரு கேரக்டரை நீங்கள் பண்ண முடியுமா?
ஓகே.
முடியாது.
முடியாது. ஓகே.
பட் அந்த மெட்டாவர்ஸை நம்ம வாங்குறது மூலிமா அந்த மெட்டாவர்ஸ்குள்ளே நீங்கள் என்ன பண்ணலாம், பயணிக்கலாம்.
ஓகே.
அங்கே இருக்க கேரக்டர் கூட நீங்கள் பேசலாம். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா விஸ்டா மீடியாஸ் அப்படின்ற கம்பெனியோட டைப் வச்சு கமலஹாசன் இந்தியாவின் ஃபர்ஸ்ட் மூவி இந்த மெட்டாவர்ஸோட டைப் பண்ணி வச்சுருக்காங்க.
ம். ஓகே.
அதில் நம்ம ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க, அதுக்கான என்எஃப்டி அப்படின்னா நான் ஃபங்கபிள் டோக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா அந்த நான் ஃபங்கபிள் டோக்கன் அப்படின்னா?
அப்படின்னா என்னென்னா ஒரு Digital rights.
Okay. அப்படின்னா?
டிஜிட்டல் ரைட்ஸ் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு ஆர்ட் ஒன்று படம் வரைகிறாரு அப்படின்னா அதுக்கு அவர் தான் ஓனர்னா அங்கே ஒரு சைன்ஸ் மாதிரி போட்டு வைக்கிறாரு, கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
அதில் நம்ம டூப்ளிகேட்டும் பண்ண முடியும்.
ம்.
பட் இந்த டிஜிட்டல் ஓனர்ஷிப்புக்கானது தான் என்எஃப்டி அப்படின்றது.
ஓகே.
இப்போ அதில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய வெப்பன்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்களா இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்எஃப்டி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ வெப்பன்ஸ் மீன்ஸ் எதை மீன் பண்ணுது?
அந்த கன் வாங்கலாம் நீங்கள்.
கன்னு. ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு நீங்கள் அந்த பொருளுக்கு ஈக்குவலண்ட்டான என்எஃப்டி நீங்கள் வாங்கிக்க முடியும். ஸோ அந்த கேமுக்குள்ளே போகிறோன்னா ஒரு சில கார் கேம்ஸ்லாம் இருக்கும்னா நிறைய கார் கேம்ஸ் இருக்கும்.
ஓகே. ம்.
இந்த பணம் கொடுத்தா இந்த காரை வாங்கிக்கலாம், இந்த படத்தில் அந்த படத்தில் உபயோகப்படுத்துகிற ஒரு சில பொருட்களை நீங்கள் என்ன பண்ணலாம், you can டிஜிட்டல் ஓனர்ஷிப் வாங்கிக்கலாம் நீங்கள்.
இந்த
இப்போ நாளைக்கு அதை ஃப்யூச்சரில் அந்த அதுக்கு இன்னொருத்தர் கேட்கலாம், கமலஹாசன் சார் யூஸ் பண்ண அந்த கன்று எனக்கு வேணும், நீ எனக்கு கொடுத்துட்றியா?
ம். ம். ஓகே. ம்.
அப்போ நான் என்ன பண்ணலாம், ஒரு ரேட்டு நிர்ணயம் பண்ணலாம்.
ம். ஓகே.
இதுதான் டிஜிட்டல் ஓனர்ஷிப்
இப்போ நிறைய விஷயங்கள் வந்து ரீசெண்டாக போயிட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காப்பிரைட் இஷ்யூஸ்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. காப்பிரைட் மீன்ஸ் இவங்களோட கதை, இவங்களோட படத்தெல்லாம் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி போயிருக்கு. பட் இன் ஃபியூச்சரில் இப்போ டெக்னாலஜியில் இந்த மாதிரி காப்பிலாம் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி ஏதாவது சிஸ்டம் இருக்கா டெக்னாலஜியில்?
இருக்குங்க, அற்புதமாக இருக்குது.
என்னது இருக்கு?
டெக்னாலஜியோட பேர் block chain technology.
Okay. Block chain.
Block chain technology அப்படின்னா தமிழ் அழகான பெயர் இருக்குது, நம்பிக்கை இணையம்.
ஓகே. ம்.
துபாயில் இதுக்கு அழகான ஒரு பெயர் இருக்குது, டெக்னாலஜி ஆஃப் ட்ரஸ்ட். அதைத்தான் நம்ம தமிழகத்தில் நம்பிக்கை இணையம்னு வச்சுருக்காங்க.
ஸோ அப்படின்னா இந்த பிளாக் செயின் டெக்னாலஜிக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தம் இருக்குங்களா ஏதாவது?
கண்டிப்பாக நீங்கள் கேட்டீங்களே காப்பி ரைட்ஸுன்ட்டு, அந்த காப்பி ரைட்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த டெக்னாலஜி தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுறாங்க.
Yes sir. Okay. Oh super.
ஆமாம், தமிழகத்தில் படம் எடுத்தக்கூடிய ஒரு எக்ஸ் ப்ரொடியூசர் ஒரு ஓனா கம்பெனியை வச்சுருக்காரு.
ம். ம்.
இது எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு படத்துக்கான ரைட்ஸ் அப்படின்ற தகவல் யார்கிட்ட இருக்கும்?
அவருடைய ப்ரொடியூசர் கிட்ட இருக்கும்.
ப்ரொடியூசர்கிட்ட இருக்கட்டும். அந்த ப்ரொடியூசர்கிட்ட மட்டும்தான் இருக்குது அந்த பதிவு பண்ணுறது.
ஆமாம் சார்.
மேபி மூவி நேம் வேணால் அந்த ப்ரொடியூசர் கவுன்சில்லையோ இல்லை மூவி கவுன்சில்லையோ யார் அந்த பேரை வேணால் ரெஜிஸ்டர் பண்ணக்கூடியது காமனாக இருக்குது. கரெக்டாக இல்லைங்களா?
ம். Correct sir.
இந்த படத்துக்கான music ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளே ரைட்ஸ் யார்கிட்ட இருக்குது, இப்போ அதை டப்பிங் பண்ணலான்னு அந்த ரைட்ஸ் யார் இருக்கிறது, எல்லா தகவலும் யார்கிட்ட இருக்குன்னா அந்த ப்ரொடியூசர்கிட்ட தான் இருக்குது.
ம். ப்ரொடியூசர் கிட்ட தான் இருக்கு.
வேறு யாரோ ஒருத்தர் கூட என்ன பண்ணலான்னா அதை கிளைம் பண்ணி என்கிட்ட தான் ரைட்ஸ் இருக்குன்ட்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தரே கூட என்ன பண்ண முடியும், அந்த ரைட்ஸை அவர் பேரில் மாற்றிக்கிட்டும் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு.
ம். ம். இது வந்து சினிமாவில் பெரிய லெவலில் பண்ண முடியாது. ஏன்னா அது ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு பிரபலம்ன்றனால பண்ண முடியாது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி அதர் வேறு ஏதாவது சில விஷயங்களை அதை பண்ணிக்கலாம்.
சினிமாலேயே பண்ண முடியும்.
சினிமாலே பண்ண முடியுங்களா?
ஆமாம், இது எங்கே வந்திருக்கு அப்படின்னா இன்றைக்கி எல்லாருமே ஓடிடியில் தங்களுடைய ரைட்ஸை கொடுக்குறாங்களா இல்லைங்களா?
ம்.
இந்த சின்ன படங்களுக்கு, பெரிய படங்களுக்குன்னா அந்த படத்துக்கு யார் ப்ரொடியூசரு, யார் ஆக்சுவலாக டிஜிட்டல் ரைட்ஸ் வச்சுருக்காங்க, ஓடிடி ரைட்ஸ் வச்சுருக்காங்க, ஓவர்சீஸ்க்கு ரைட்ஸ் வச்சுருக்கன்ற இன்ஃபர்மேஷன் நம்ம ஈஸியாக இந்த படத்தோட ப்ரொடியூசர் வச்சு தர முடியும்.
ஆமாம் சார். ம். ஓகே. ம்.
பட் சின்ன படங்களுக்கு என்ன அக்ரிமெண்ட் என்ன அப்படின்றது தெரியாது.
ம். ஆமாம் சார்.
ரியல் ப்ரொடியூசர் இல்லாமல் வேற ஒரு சில பேர் அந்த ரைட்ஸ் என்ன பண்ணிடுறாங்க. உதாரணத்துக்கு பங்களாதேஷில் ப்ரொடியூசருக்கு அவரோட படத்தை பங்களாதேஷ்க்கு வெளியிட முடியுன்ற விஷயமே தெரியாது.
ஓகே. ஓகே.
பட் படத்தில் இருக்கக்கூடிய ஒரு டெக்னீஷியனோ அல்லது விவரம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த படத்துக்கான ரைட்ஸை வந்து பங்களாதேஷ்க்கு கொடுத்துட்றாங்க.
ரைட்ஸ் வாங்கிறாங்க.
They make money.
Okay.
இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது. இதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கு தான் பிளாக் செயின் இருக்குது. இதுக்குன்னே ஒரு கம்பெனி இருக்குது.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு படத்துக்கான அத்தனை ரைட்ஸையுமே பிளாக் செயின் டெக்னாலஜியில் பதிவு பண்ணிட்டாங்கன்னா, ஒன்ஸ் பதிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து ஆல்டர் பண்ண எதுவும் முடியாது.
ம்.
அது ஒரு டீசென்ட்ரலைஸ்டு டெக்னாலஜி.
ஓகே.
முன்னாடி ரைட்ஸ் ஃபுல்லாக உங்ககிட்ட இருக்குன்றனால நீங்கள் என்ன வேணால் நீங்கள் மாற்றிடலாம், நாளைக்கு கூட நீங்கள் மாற்றிடலாம்.
ம்.
கரெக்டாக இல்லைங்களா? நீங்கள் காமிக்கிறது தான்.
ஆமாம் சார்.
பட் இந்த பிளாட்ஃபார்மில் வந்துருச்சு அப்படின்னா ஒரு பொது வழியில் பப்ளிஷ் ஆன மாதிரி இவர் தான் ஓனர் அப்படின்ற மாதிரி, அதுக்கு உங்களுக்கு நீங்கள் தான் ஓனர்னு உங்களுக்கு ஒரு சில ஐடியா கொடுத்துருவாங்க.
ம். ம்.
அப்போ இதில் வந்து போலித்தனமே பண்ண முடியாது. இப்போ பங்களாதேஷில் இருக்கவர் கூட என்ன பண்ணலாம் முடியும்னா, அந்த ஓனரையே பார்க்காம யார் ரைட்ஸ்னே தெரிஞ்சுக்காம ஜெனூனா என்ன பண்ண முடியும், அந்த ரைட்ஸை ரைட் பர்சன்ட்றதை மட்டும்தான் வாங்க முடியும்.
ஓகே. ம். ம்.
இது இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய லெவலில் நான் ரீசெண்டாக ஒரு 1 இயருக்கு முன்னாடி ஐஐடி மெட்ராஸில் ஒரு இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி ரிலேட்டடாக கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணும்போது அதுக்கான ஒரு கம்பெனியை லான்ச் பண்ணி, அது கேரளாவில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, தமிழக நிறைய படங்கள், எஸ்பெஷலி சின்ன படங்களுக்கு பெரிய சேலஞ்சஸ் என்ன இருக்குன்னா, இன்றைக்கி திரையிடுறதுல நிறைய சேலஞ்சஸ்ஸு, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது இல்லைங்களா?
ஓகே. ம். ம்.
இதை தாண்டி ஒரு வருமானம்
ஆமாம் சார். ம். ஓகே.
அப்படின்னா தங்களுடைய படங்களை நல்ல படமாக இருந்துச்சுன்னா பார்டர்லெஸ், எந்த நாட்டுக்கும் நம்ம ரைட்ஸை கொடுத்து அது மூலிமா ஒரு வருமானம் பண்ணுறதுக்கு இது பயன்படுகிறது.
Okay, super sir. So இப்போ இந்த டெக்னாலஜி வைஸ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி. ஸோ நிறையா இல்லாத விஷயங்கள் எல்லாமே இருக்கிற மாதிரியான காட்டுறதுக்கான இப்போ விஷயங்கள்லாம் வந்துருச்சு இப்போ இருக்கக்கூடிய தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில். இதோட அப்கிரேட் எந்த அளவுக்கு சார் இருக்குது? இன்னும் அதுக்கு அடுத்த கட்ட லெவல் எந்த அளவுக்கு இருக்கும்?
தேவையை பொறுத்து தான், எல்லாமே தேவையை பொறுத்து தான்.
ஓகே.
க்ரியேட்டிவிட்டி, ஸோ டெக்னாலஜியெல்லாம் வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் சிந்திக்கிறாங்க இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
ம். ம்.
டெக்னாலஜி எவல்யூஷனே
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சில்க் சுமிதா அவங்க வந்து ஸோ சேம் அதே டிட்டோவாக எடுத்து பண்ணிட்டாங்க. இல்லாத ஒரு நபரை இருக்கிற மாதிரி காமிச்சிட்டாங்க.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி கடந்த படங்களில் இன்னுமே கூட போயிட்டு இருக்கு. ஸோ சில நடிகர்கள்லாம் தவறுனதுக்கு அப்புறமும் கூட அவங்க வந்து படத்தில் இருக்கிற மாதிரியான சில விஷுவல்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இந்த டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு? இது ஃபியூச்சரில் எந்த கட்டத்துக்கு போகும் அது?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இந்த ஒரு படத்தில் சில்க் சுமிதா வந்தாங்கன்ட்டு, அது ஒரு பேச்சு பொருளாக இருக்கா இல்லைங்களா?
ம்.
அது ஒரு படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுக்குதா இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அது படத்துக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குதா இல்லைங்களா?
ஆமாம் சார். Yes sir.
நார்மலாக இருக்கிறத விட அது வந்ததுனால மக்கள் மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்களா இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அப்போ அந்த நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்காக இது தேவைப்படுது.
ம்.
எப்படி ஒரு ஃபாரினில் போய் ஒரு சாங்ஸை நம்ம படம் எடுக்கும்போது it gives a new experience கொடுக்கும்போது மக்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்க முடியுதுன்றப்ப, அப்போ இந்த டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்தும் போது பணம் கொடுத்து வாங்கக்கூடிய மக்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும்பொழுது அதை க்ரியேட்டிவாக ப்ராப்பராக யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுங்க, கண்டிப்பாக நல்ல வரவேற்பை தான் மக்கள் கொடுப்பாங்க.
ம். ஓகே. இந்த டெக்னாலஜி வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறதுடைய விஷயங்கள் வந்து முக்கியமாக கமல்ஹாசன் சார் நிறைய யூஸ் பண்ணியிருக்காருன்றது நமக்கு நிறைய பேர்த்துக்கு பேசப்பட வேண்டிய விஷயம் தான். அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்காரு?
இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் நீங்கள் கேட்டிங்க இல்லையா, மெட்டாவர்ஸ் NFT இந்தியாவிலேயே முதல் முதல்ல பயன்படுத்துறது விக்ரம் படத்துக்காக தான்.
ம்.
அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பு எடுத்த படம் விஸ்வரூபம்.
ஓகே.
ஸோ விஸ்வரூபம் வந்து பார்த்தீங்கன்னா 3D sound technology இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது யாருன்னா அதுதான்.
ம்.
விஸ்வரூபம்ல பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்ட் கிளாஸ் மூவி.
கண்டிப்பா.
நம்ம நிறைய படங்கள் சொல்லலாம், பாகுபலி சொல்லலாம். பட் விஸ்வரூபம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி ஸ்டாண்ட் அவுட் மூவி.
ஓகே.
திருப்பிலாம் ரீக்ரியேட் பண்ணுறதுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
கண்டிப்பா. ம்.
அதற்கு முன்பு விஸ்வரூபத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆளவந்தான்.
ம். ஆள வந்தான்ல என்ன சார் அது விஷயம்?
என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் கண்ட்ரோல் கேமரா அப்படின்றத கொண்டு வந்திருந்தார்.
ஓகே. ம்.
அவரோட மேனரிசம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த காட்சிக்கு அந்த கேமராவே ஜூம் ஆகி ஜூம் இன் அவுட் ஆகிட்டு அது என்ன மாதிரி ஒரு எஃபெக்டை கொடுக்கணுமோ அதை முதல் முதல்ல இந்தியாவில் கொண்டு வந்தவர்.
ம். ம். ம்.
ஆல்மோஸ்ட் 20 வருஷம் ஆச்சுங்க அதெல்லாம் அப்போவே கொண்டு வந்தார்.
கமலஹாசன் சார் சார். ம்.
அதற்கு முன்பு I think 1994 மகாநதி, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா editing software, Avid editing சாஃப்ட்வேர்ன்றதை ஒரு அட்வான்ஸ்டு சாஃப்ட்வேரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் முதல் முதல்ல அதுதான் கொண்டு வந்தார்.
ம். ம். Okay, okay. ம்.
கலைஞனா he wants to give better experience கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பெட்டர் ஃபீலிங்கை கொடுக்கணும்னு என்ன வருதுங்க, it Requires technology தேவைப்படுது.
artificial. ஓகே.
ஆள வந்தான் வார படத்தில் வந்து ஒரு சைக்கோ கேரக்டர். அப்போ சைக்கோ கேரக்டர்னா அந்த மேனரிசம், பிஹேவியரு கரெக்டாக இருக்குல்ல, அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த மோஷன்ஸ் தேவைப்படுது.
ம். Yes sir. ம்.
அப்போ அந்தத்துக்கு அதை யூஸ் பண்ணுறாரு. இப்போ இதை எடுத்துக்கோங்க, நம்மளுடைய விஸ்வரூபம் படம் வார் ரிலேட்டடான மூவி கரெக்டாக இருக்கு இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ அதுக்கு என்ன முக்கியம்னு பார்த்தீங்கன்னா சவுண்டு தேவைப்படுது, 3D sound தேவைப்படுது.
கரெக்டாக தான். ம்.
அப்போ அதுக்கு அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாரு. அப்போ அந்த படத்துக்கு ரியலிஸ்டிக்காக என்ன பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு தேவையான டெக்னாலஜியை நேச்சுரலாக கொண்டு வர்றாரு.
ம்.
அதனால தான் இது. இப்போ விக்ரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதோட அந்த படத்தோட களமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே அந்த முக்கியமான கேரக்டர்லாம் அவர் யார் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் வரும்.
ம்.
அது மோர் லைக் ஒரு கேமிங்கானதாக வருது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரலாக என்ன வருதுங்க, மெட்டாவர்ஸ்.
ஓகே. ம். அப்போ நம்ம இன் ஃபியூச்சரில் ஒரு விக்ரம் மூவிக்குள்ளே போனோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எல்லாரையும் நம்ம பார்க்கலாம், அந்த இடத்த எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாங்கிறேன்.
கண்டிப்பாக அதற்கான டைப் தான் அவங்க வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க அப்கமிங் டேஸில் தேர் இன் the process NFT, metaverse அதெல்லாம் கிரியேட்டிவிட்டி தான்.
ம்.
அகைன் என்ன மாதிரி பண்ணுறாங்களோ கொண்டு வருவாங்க. ரசிகர்கள் இன்னும் காலத்துக்கும் வச்சு கொண்டாடுற மாதிரியான ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டியாக நமக்கு கிடைக்க போகுதுங்க.
ஓகே. ஸோ இந்த மெட்டாஃபர்ஸ் பற்றிலாம் நீங்கள் இவ்வளோ சொன்னீங்க. இது சினிமாவுக்கு ஓகே. ஸோ சினிமாவை தாண்டி இருக்கக்கூடிய இந்த பொதுமக்களுக்கு இந்த மாதிரி இந்த மெட்டாஃபர்ஸ் ஏதாவது யூஸ் ஆகுதுங்களா?
இருக்குங்க. நம்ம தமிழகத்திலேயே யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
எனக்கு சரியாக நினைவில்லை. ஒரு மேரேஜில் தங்களுடைய இறந்த அம்மா அப்பாவை கொண்டு வராங்க.
ம்.
எங்கே கொண்டு வராங்க?
ம். ஆமாம், இப்போ நம்ம நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த விஆர் மாதிரி, விஆர் இதில் கண்ணில் மாட்டிட்டு அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி நடந்து வர மாதிரியான டெக்னாலஜிஸ்லாம் இருக்குது.
கரெக்டுங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மெட்டாவர்ஸ் மூலியமா அவங்க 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 அப்படியே விஷுவலாக அங்கே வராங்க.
ம்.
அதில் யார் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க?
அந்த பையன் மாப்பிள்ளை பொண்ணு.
பையனும் பொண்ணும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க.
ஸோ இதோட உச்சம் எந்த அளவுக்கு சார் இருக்கும் இதோடைய?
எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, உங்கள் அப்பாவை 5, 6, 10 தலைமுறைக்கு அப்புறமா உங்கள் பையனோ பொண்ணோ உங்கள் அப்பாவோட பேச முடியும்.
ம். ஓகே. ம். எப்படி?
எப்படி அப்படின்னா, இந்த மெட்டாவர்ஸ் மூலியமா இப்போ எப்படி சில்கு சுமிதா இன்றைக்கி இல்லை, அவங்களுடைய மேனரிசம் கேரக்டரை வச்சு விர்ச்சுவலாக கொண்டு வந்தாங்களா இல்லைங்களா?
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி நம்ம அப்பாவோட மேனரிசம் அதெல்லாம் நம்ம ரெக்கார்ட் பண்ணும் பொழுது அப்பா ஒரு கேரக்டர், அவர் எப்படி உட்கார்றாரு, எப்படி தண்ணி குடிக்கிறாரு, எப்படி உங்களை அன்பாக அரவணைச்சிருப்பாரு, இந்த மாதிரி அவரை ஒரு கேரக்டராக உருவாக்கி அந்த மெட்டாவர்ஸில் இன்றைக்கி நீங்கள் இருக்க வீடு இண்டிபெண்ட் ஹவுஸாக இருக்கலாம், நாளைக்கு அது அப்பார்ட்மெண்ட்டாக மாறலாம்.
கொண்டு வந்தாங்க. ம். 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 ம்.
கரெக்டுங்களா? அந்த வீட்டையே என்னவா கொண்டு வந்துட முடியும்? மெட்டாவர்ஸ் உலகத்தில் கொண்டு வர முடியும்.
விர்ச்சுவலா ஒரு வீட்டையே நம்மளுடைய ஓன் வீட்டை கொண்டு வந்துட்டு.
ஆமாம் ஆமாம், கொண்டு வந்துட்டு அதை கிரியேட் பண்ணும் பொழுது நாளைக்கு உங்கள் பையனோட பொண்ணோட பையனோட பையனோட பையன் நாளைக்கு சும்மா கேம்ஸ் விளையாடுறதுக்கு இல்லாமல், கரெக்டுங்களா, டேய் தாத்தாவோட தாத்தாவை போய் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண முடியும் அங்கே?
ம். ம். ஸோ இந்த
ஆமாம், இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு நம்ம பேசக்கூடிய தமிழ் என்ன மாதிரி மாறும், அன்னைக்கு எப்படி பேசுவாங்க இருக்கும் இல்லைங்களா?
ம்.
பட் உங்களை உங்கள் அப்பா எப்படி எந்த மேனரிஸோட கொஞ்சினாரோ அதே மாதிரி உங்களுடைய சந்ததிகளோட அவர் அந்த அன்பை பரிமாறிக்க முடியும்.
ஓ! ஸோ அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துரும்.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி அம்மா சூப்பராக ஒரு சூப்பராக ஒரு டிஷ் செய்கிறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி அது ஜொமேட்டோ அப்படின்ட்டு நம்ம என்ன சாப்பிடணுன்றதே இன்னொருத்தருங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி என்ன ஆகுதுங்க ஒரு சூழலில் போயிட்டுருக்கோம். அப்போ அம்மா கையால்
சாப்பிட்ற மாதிரி. அது எப்படி அம்மா கையில சாப்பிட்ற மாதிரின்னா, அது இப்போ நீங்கள் விர்ச்சுவலாக நீங்கள் ஃபேஸ் சொல்லிட்டீங்க.
நாம் என்ன பண்ணுவோம்னா
பட் அந்த டேஸ்ட் எப்படி, அது டேஸ்ட்டு சொல்கிறீங்களா இல்லை?
அப்போ ஒரு ஃபீல் ஃபேக்டர் தான். என்ன அப்படின்னா அந்த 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 உலகத்துக்கு நான் சொன்ன மாதிரி உங்கள் பையனோட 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 உள்ளே போகிறாரு அப்படின்றப்ப அங்கே அவங்க அந்த மேனேஜம் எப்படி பண்ணுவாங்க, என்ன மாதிரி உணவு பண்ணுவாங்க அப்படின்றத சாப்பிடுன்னு சொல்கிற மாதிரி தான்.
ம்.
ஒரு ஃபீல் தான். நீங்கள் படம் பார்க்கும்போது ஒரு படத்தில் அப்படியே மெய் மறந்து நம்ம உள்ள நம்ம படத்துக்கே பார்க்க உள்ளே நம்ம போல இருக்கிறன்றப்ப அந்த கேரக்டராக கொஞ்ச நாள்லாம் இருக்குமா இல்லைங்களா?
சூப்பர். ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரி இருக்குன்றப்ப நம்ம ஒரு கேமிங் விளையாடும்போது போகிறன்ற மாதிரி நம்ம நம்ம அன்பை பரிமாறிக்கொள்ள முடியும்.
Super sir.
இதுதான் உச்சகட்டமாக வரும். நான் ஒரு பாசிட்டிவ் சைடாக சொல்கிறேன்.
Okay sir. இப்போ இந்த
எல்லாத்துலேயுமே ப்ளஸ் நெகட்டிவ்ஸ்லாம் நிறையா இருக்குது.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு ஜுவல்லரிஸ்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய நேரம் சொல்கிறாங்க இல்லைங்களா, காலையில் போயிட்டு ஈவினிங் வரைக்கும் வெளியே ஒரு சாரீ எடுக்கிறது அந்த மாதிரிலாம் சொல்கிறதுன்றத தாண்டி இன்றைக்கி இந்த மெட்டாவர்ஸ் மூலியமாக ஒருத்தவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா மெட்டாவர்ஸ் உலகத்துக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்க ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அது எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் போட்டு பார்த்து நீங்கள் அப்படியே கண்ணாடியில் மிரரில் பார்த்துக்கலாம்.
ம். ம். இருக்கு அப்படின்னு நம்ம.
நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம்,
ஓகே.
நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்காமே அதை போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ரியலாக நீங்கள் லைக்கபிளாக இருக்கீங்களா?
அதாவது அந்த டைம் வேஸ்ட் ஆகாம நம்ம அந்த ஜஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸு நம்மளுடைய இதுக்கு கரெக்டாக இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸு நமக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த டிஸ்பிளேலேயே பார்த்துட்டு ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்க. ஒரு 50 ட்ரெஸ் இருக்குன்னா 50 ட்ரெஸ்ஸுமே நீங்கள் போட்டு பார்த்து பெஸ்ட் ட்ரெஸ்ஸை நீங்கள் என்ன பண்ண முடியும்?
ஸோ இம்மிடியட்டாக ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ்ல நம்மளால் செலக்ட் பண்ணிடலாம்.
ஃபியூ மினிட்ஸில் பார்க்க முடியும்.
ஸோ அந்த அளவுக்கான டெக்னாலஜி. ஓகே.
ஆமாம், ட்ரெஸ்ஸு பார்க்கும்போது தனியாக இருக்குது, போட்டு பார்க்கும்போது தான் அது நமக்கு எந்த அளவுக்கு இருக்கா, டிசைன்ஸ் இருக்கா அப்படின்றது வேறுபடும்.
ம். ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து சினிமாவில் இருக்கிற அந்த காஸ்டியூம் டிசைனருக்குலாம் வந்துட்டு ரொம்ப இருக்கும், கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன்.
ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக டெஃபினட்டாக இருக்கும்.
ம். Okay sir. இப்போ நம்ம சினிமாவை பொறுத்தளவுக்கு இந்த artificial intelligence னாலே ப்ரிடிக்ட் பண்ணுறது தான் ஓரளவுக்கு. பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணுறதுன்றது தான் ஆல்மோஸ்ட் இந்த artificial intelligence இல் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமே. அந்த மாதிரி சினிமாவில் ஏதாவது முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணுதுங்களா இந்த டெக்னாலஜி வைஸில்?
கண்டிப்பாங்க. ஸோ இன்றைக்கி என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, இன்றைக்கி எல்லாத்துக்குமே artificial intelligence அப்படின்னா சிம்பிளுங்க. ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நமக்கு ஒரு அறிவு உண்டாகுது.
ம்.
இப்போ நாமளே என்ன பண்ணுறோம், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஒரு நாலேஜ் வருது.
ம். ம்.
அந்த நாலேஜ் அப்ளை பண்ணும்போது திறம்பட நம்மளால் செய்யக்கூடிய வேலைகளை செய்ய முடியுது. கரெக்டாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார், Correct sir.
அதுதான் வேறு artificial intelligence அப்படின்றது. அந்த நாலேஜை பேஸ் பண்ணி சினிமாவில் ஆச்சரியமாக இருக்குது, இந்த கேரக்டருக்கு எந்த ஆக்டரை சூஸ் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்னு உள்பட என்ன பண்ணுதுங்க,
ஓகே. ம். இந்த artificial intelligence செலக்ட் பண்ணி
ரெக்கமெண்ட் பண்ணுது, எஸ் சஜஸ்ட் பண்ணுது.
ரெக்கமெண்ட். ஓ.
அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஹியூமன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு பேஸ்ட் ஆன் ஒரு சில மெட்ரிக்ஸை பேஸ் பண்ணி டிசைட் பண்ணுவார் நமக்கு.
ம்.
பட் அதே மாதிரி அது சஜஸ்ட் பண்ணுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஆக்டரை வச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய பீப்புள் சென்டிமெண்ட்ஸ் 2-3 விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம். ஓகே.
சக்ஸஸ்ஃபுல் மூவிஸை பேஸ் பண்ணி இன்னைக்கு மக்கள் சோஷியல் மீடியாவில் என்னென்ன மாதிரிலாம் லைக் பண்ணுறாங்கன்றதையும் பார்த்துட்டு என்ன மாதிரி நீங்கள் ஸ்டோரி கிரியேட் பண்ணால் இது மோஸ்ட் இம்பேக்டாக இருக்கும் அப்படின்றதையும் கணிக்கக்கூடிய வகையில் இருக்குது.
ம். ம். அதாவது இந்த கதை, அந்த ஸ்டோரியவே வந்து இந்த விஷயங்கள் இப்போ வந்து இருக்கிற அந்த ட்ரெண்டுக்கு கரெக்டாக இருக்குன்றத ஒரு சஜஷன் பண்ணுது artificial intelligence.
ஆமாம், பயன்படுத்துகிறாங்க. நமக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
ஸோ அப்போ ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கும் பயன்படுத்துகிறாங்க, மூவிக்கான ஆக்ட்ரஸை சூஸ் பண்ணுறதுல உள்பட அதுக்கும் பயன்படுத்துகிறாங்க.
ஓகே. ம். இப்போ மூவிக்கான ஆக்டர்ஸ்ன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம அந்த artificial intelligence கிட்ட நம்ம கொடுத்துட்டோம்னா அதுவே வந்து ப்ரிடிக்ட் பண்ணி கொடுத்துருங்களா அதுக்கான ஆக்டர்?
ஆமாம், அது சஜஸ்ட் பண்ணுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா விதமான அட்வான்ஸ்மெண்ட்டும் வருதுங்க. அதுக்கப்புறமேட்டு மார்க்கெட்டிங், என்ன மாதிரி மார்க்கெட்டிங் பண்ணணும், ஸோ எந்த மாதிரி மார்க்கெட் பண்ணால் பீப்புளை வந்து அந்த மூவிக்கு கொண்டு வர முடியும். டிஃப்ரெண்ட் சென்டிமெண்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, ஒரே படத்தில் பல்வேறு சிறப்பம்சங்கள் இருக்குது. எந்த ஆடியன்ஸ்க்கு எந்த விஷயத்தை கொடுத்தா they are attracted to watch this movie. இந்த மாதிரி மார்க்கெட்டிங் டிஸ்ட்ரிபியூஷன்ஸுக்கும் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க.
ஓகே. ஓகே.
ஸ்போர்ட்ஸில் எப்படி எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக
இதுலேயும் பயன்படுத்த. இப்போ எனக்கு என்னதான் நீ ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு டைரக்டரோடைய அந்த ஒரு நாலேஜ் வைஸ் அந்த அவருடைய அந்த ஒரு கணிப்பு இருக்கும். இந்த இடத்துல அவங்க வந்து ஸ்டன் ஆகி உட்காருவாங்க, இந்த இடத்துல அவங்க அழுவாங்க, இந்த இடத்துல அவங்க கை தட்டுவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ஃபுல் அவருடைய இமேஜின்ல ஒரு ஹியூமனாக பண்ணியிருப்பார்.
கண்டிப்பாக
இந்த விஷயங்கள் artificial intelligence பண்ண முடியுமா?
இல்லைங்க. இதை still the creator is human.
Okay.
அவருக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அவருக்கு பிடிச்ச அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதுதான்,
ம். ஓகே சார்.
அவ்வளோதான்.
ம்.
ஜஸ்ட் ஆடானா யூஸ் பண்ணிக்கிறாரு.
Okay okay. இல்லை, நீங்கள் சொல்லியிருந்தீங்களா முன்னாடி இந்த மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணி தரது எந்த இடத்துல கை தட்டுறது?
அதை யூஸ் பண்ணிக்கிறது யார்? டிசிஷன் மேக்கர் யார்?
ஓகே. ஸோ நம்ம தான்.
நான் தான்.
ம்.
என்னுடைய டிசிஷனை பெட்டராக எடுக்கிறதுக்கு I am using it.
ம். So இந்த artificial.
I have a gut feel, இவர் தான் இருக்குன்ற மாதிரி இருக்குது.
ம்.
நான் வெரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் இருக்காங்க, அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸாக சொல்லுது, ஏதோ ஒரு சில விஷயங்களை சொல்லுது.
ம். ஓகே.
நான் டிசைட் பண்ணுறேன். ஒரு பேட்ஸ்மேன் இருக்காரு, ஒரு இது ஸ்போர்ட்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பேட்ஸ்மேன் வந்தால் இந்த பவுலரை யூஸ் பண்ணனா டஃப் சேலஞ்ச் கொடுக்க முடியும்னு எனக்கு ஒரு கணிப்பு இருக்குது.
ஓ. ம். ம். Okay.
கரெக்டாக இருக்குது இல்லைங்களா?
Correct.
இதை MS Dhoni அவர்களே சொல்லியிருக்காரு. ஒரு Team செலெக்ஷனுக்கு நான் ப்ளே பண்ணுறதுக்கு சென்னை பிச்சர்ஸுக்கு என்னுடைய பேஸ் பண்ணி இந்த லெவல் ப்ளே பண்ணால் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Okay. ஓகே. ம்.
பட் ரியலிஸ்டிக்காக ஆஸ் பர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்ணும்பொழுது அதில் பெரிய டீவியேஷன் வருது.
ம்.
But certain things I have to go with என்ன சொல்கிறாரு?
இந்த டெக்.
டெக்னாலஜி சொல்கிறாரு.
ஸோ தோனி சாரே சொல்லியிருந்தாங்க.
I have to go with certain things, I have to go with it's a combination of human interpretation plus அதை கொடுத்து பண்ணும்பொழுது அவுட்புட்டு சிறப்பாக வருது அப்படின்றப்ப நம்ம தான் we have to take a call.
பெட்டரா. Okay okay sir.
அப்போ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை மோர் ரியலிஸ்டிக்ஸ் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ண வச்சு இந்த காம்பினேஷனில் பண்ணும்போது இந்த பிச்சுக்கு இந்த பெஸ்ட் பேட்ஸ்மேன் தான் பெட்டராக இருப்பார் அப்படின்றத அவருடைய பாஸ்ட் ரியல் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குது. நாம் ஒரு அனுமானம் அடிப்படையில் அப்படின்னு எடுக்கிறோம். இது மோர் ரியலிஸ்டிக்காக இருக்குது.
Super sir.
இது எல்லாருமே இன்றைக்கி யூஸ் பண்ணுறாங்க.
Okay sir. இப்போ
ஸ்போர்ட்ஸுக்காக இருக்கட்டும் சரி, சினிமாவுக்காக இருக்கட்டும் சரி, நமக்கு தேவைக்குள்ளவரை நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதுதான்.